Welcome to Mrs Deepi YouTube channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வருஷம் வந்து நம்ம தோட்டத்தின் புது வரவு பார்த்திங்கன்னா நெல்லிங்க. ஓகேவா? நெல்லியுடைய செடி வந்து நம்ம ஒரு 100 பிளான்ட் வச்சுருக்கோம். அந்த 100 பிளான்ட்டில் இப்போ தான் வந்து ஒரு சில செடிகள் வந்து பூ வச்சுருக்கு. இது எங்களுக்கு உண்மையாகவே பெரிய சர்ப்ரைஸ். இது நான் கூட வந்து இலைகள்லாம் விழுந்து ஃபுல்லாக துளிர் தான் வச்சுருக்கோம் அப்படின்னு நினச்சேன். கண்டிப்பாக நான் இது வரைக்கும் நெல்லி மரத்தில் வந்து பூ வந்து பார்க்கல. இது வந்து மலை நெல்லி, வீட்டு நெல்லி வந்து இருக்குது. ஆல்ரெடி நம்ம வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மரநெல்லி. இந்த மரம் பார்த்துக்கோங்க, இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது. கிட்டத்தட்ட 4 இயர்ஸ் ஆகுது இந்த செடி வச்சு. 5 இயர்ஸில் தான் வந்து காய்க்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நிறைய டிப்லாம் கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே, பொறுமையாக வைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் விட்டுருந்தோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா என்னடா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது லீஃப்லாம் வந்து அப்படின்னு போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பூங்க. இது எந்த அளவுக்கு பாசிபிள்னு தெரில. பட் எந்த அளவுக்கு இலையினுடைய கவுண்ட் இருக்குமோ அதை விட அதிகமான கவுண்ட் வந்து நம்மளுக்கு பூ இருக்குது. நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இவ்வளோ காயை வந்து அந்த செடி எப்படி தாங்கும்னு சொல்லிட்டு நிஜமாக தெரியல. இது எப்படியெல்லாம் காய்க்கும்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். இந்த குட்டி குட்டி அரும்புலையும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பூவாக பூத்துருக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். நெல்லி பொறுத்த வரைக்கும் எல்லா நெல்லியுமே வந்து இந்த மாதிரி கொத்து கொத்தாக காய்க்கும் தான் போல். நமக்கு தான் தெரியும், எனக்கு தெரியல பர்சனலி. ஆனால் வந்து சூப்பராக இந்த முறை வந்து காய்ச்சிருக்குங்க. ஐ மீன் காய்க்க போகுது. இந்த மரம் தான் வந்து நம்ம செடி தோட்டம் 4 இயர்ஸ் முன்னாடி நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, அப்போ வச்சது. அதுக்கு பின்னாடி 1 இயர் கழித்து தான் நம்ம மீதி செடியெல்லாம் வச்சுருக்கோம். அது இன்னும் குட்டி குட்டி மரமாக தான் இருக்குது. நெல்லிலையுமே பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. நாம் ஹைப்ரிட் தான் வச்சோம். ஆனால் இது ஹைப்ரிடாக நாட்டு செடியான்னு கரெக்டாக தெரியல. ஏன்னா வந்து நிறைய பேர் நம்ம செடியெல்லாம் நம்ம வாங்கும் போது எல்லாமே வந்து நிறைய சொல்லி தான் கொடுக்குறாங்க. பட் நம்மளுக்கு தோட்டத்தில் வந்து அது காய்க்கும் போது தான் அது என்ன டைப்பு அப்படின்னு தெரியும். உங்களுக்கு இந்த ஃப்ளவர் பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதனுடைய இலைகள் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். நம்ம தோட்டத்தில் வந்து மற்ற சில மரங்களில் பார்த்திங்கன்னா லீஃப் வந்து நல்லா புளியந்தலை மாதிரி நிறைய பெருசாக இருக்கும். இந்த மரத்தில் வந்து கொஞ்சம் குட்டி குட்டிஸாக தான் இருக்கும். ஆனால் இதனுடைய பூ வந்து நார்மலாக வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்குது. ஆனால் காய்க்கிறது எப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தெரியல. நீங்கள் இந்த வீடியோ யாருன்னா பார்த்தீங்கன்னா நெல்லிக்கு வந்து என்ன மாதிரி மருந்து கொடுக்கலாம், பூச்சி மருந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் சர்ச் பண்ணி பார்க்கணும். இது வரைக்கும் நம்ம எதுவும் கொடுக்கல. பாருங்களேன், இது ஃபுல்லாக அந்த குச்சி ஃபுல்லாகவே பூ தான். அது பார்க்கவே ரொம்ப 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 அழகான இருந்துச்சு இந்த மரம். நெக்ஸ்ட் வந்து இதுக்கு எதனா டிப்பு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வேளை நீங்கள் எங்ககிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? முடிந்த அளவுக்கு வந்து நிறைய மரங்கள் வச்சு வளர்க்க பாருங்கள். ஓகேவா? அது வந்து நமக்கும் ஓகே, நம்மளுடைய பின்னாடி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you.